விழித்தமிழா நேயர்களுக்கு வணக்கம். அண்ணன் செந்தமிழ் சீமான் அவர்கள் பனையேறும் ஏறி கல் இறக்கும் போராட்டத்தை நிகழ்த்தி அதில் வெற்றியும் கண்டுவிட்டார். தடை அதை உடை என்பது போல் அதை செய்து காட்டிய பிறகு ஏராளமாக கருத்து தெரிவிக்கின்றனர். கல் ஒரு போதைப் பொருள், இது உணவு என்று சொல்லுகிறார், ஒரு தவறான பழக்க வழக்கத்தை சீமான் அவர்கள் புகுத்துகிறார் அப்படி என்று ஓலமிடுந்த ஓநாய்களும் அல்லகைகளும் ஏராளமான எதிராக குதித்து கொண்டிருக்கிறார்கள். எப்படியாவது இந்த சீமான் அவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார், ஏதாவது ஒன்று பேசுவாரா, அவருக்கு ஏதாவது கருத்து சொல்ல வேண்டுமா அப்படின்ற தற்குறிகளுக்கெல்லாம் சரியான பதிலடியை ஒரு காணொலியில் பார்க்க முடிந்தது. ஐயா ஏகலன் அவர்கள் பிச்சு மேய்ந்து விட்டார். அந்த சாணியை எடுத்து திருப்பி மூஞ்சியில் அடித்து விட்டார். இவர்கள் இது போதைப் பொருள் என்று சொன்னால் அண்டை மாநிலம் கேரளா மாநிலத்தில் எப்படி நடைபெறுகிறது, அந்த மாநில அரசு அதை வந்து ஒரு ஃபேமிலி பானமாக ஒரு அத்தியாவசிய பொருளாக எடுத்துக்கொள்கிறார்கள். இதை தடை செய்ய முடியாது என்று அந்த அரசு செயல்படுத்திக் கொண்டிருக்கிறது, கேரளா அரசு. இங்கே என்னவென்று சொன்னால், இங்கே டாஸ்மாக்கில் திறந்து பல ஆலைகளை இவர் திறந்து வைத்திருக்கிறார்கள். ஆளும் கட்சிகளும் ஆண்ட கட்சிகளும் திறந்து வச்சுக்கிறார்கள். பல ஆலைகளை திறந்து வச்சுக்கிட்டு பல்லாயிரக்கணக்கான மதுபானங்களை தினம் தினம் வியாபாரம் செய்து இந்த மக்களை குடித்து கொன்று அவர்களெல்லாம் செத்து போயிட்டு இருக்காங்களாம். உடல்ல ஒன்றும் இல்லை, கிட்னி ப்ராப்ளம், அந்த ப்ராப்ளம், இந்த ப்ராப்ளம் செத்து சாதுக்கிட்டு இருக்கான். அதில் போதைப் பொருள் இல்லாமல் அது என்ன பொருள், சத்து டானிக்காது. அதற்கு இந்த கூட்டணி இருக்கிற கட்சிகள்லாம் அது கொந்தளிக்கலையே. இந்த கிருஷ்ணசாமி அண்ணன் திருமா அவர்கள், இந்த வன்னி அரசு, இவர்களெல்லாம் போதை போதை சொல்லுகிறவர்கள். போதை என்பது எல்லாத்துலையும் இருக்கின்றது. இதுக்கு முன்னாடி நம்ம ஊர்லாம் பார்த்தீங்கன்னா விவசாய வேலை செய்யிட்டு தான் பார்த்தீங்கன்னாக்கா, இதான் வயல் வேலை பார்த்தவங்களாம், இந்த கல் தூக்கணவங்க, வெள்ளி தூக்க கடுமையாக வேலை செய்தவர்களெல்லாம் காலையில் எப்படி ரெண்டு குடிச்சிட்டு வருவாங்க. குடிச்சிட்டு அவங்க உடல் ஆரோக்கியமாக பலமாக அந்த உடம்பே கல் மாதிரி இருப்பாங்க பார்க்கறதுக்கு. ஆள்லாம் உடம்பு கொஞ்சம் தடியாக இருக்கும் பார்க்கறதுக்கு, ஆரோக்கியமாக தெம்பாக இருந்தாங்க. அதெல்லாம் போயிட்டு அதிகமாக ஒரு 5 லிட்டர் 10 லிட்டர் பானை பானையாக தான் குடிக்க மாட்டாங்க. 1 லிட்டர் 2 வாங்கி குடிப்பாங்க. அது ஒரு போதை தெரியாது, யாரும் சுருண்டு உழுந்து கீழே மயங்கி கிடக்க மாட்டாங்க யாருமே. இப்போ வந்து சாராயம், டாஸ்மாக்கு, விஸ்கி பிராண்ட்லாம் அந்த மது ஆலைகளை டாஸ்மாக்கில் வருது பார்த்தீங்களா, கடையை திறந்து வச்சிருக்காங்க அரசாங்கம். போதை இந்த சத்து மாத்திரை சிறப்பு வச்சிருக்காங்க பார்த்தீங்களா, அதை குடிச்சிட்டு செத்து போகிறான். அதுக்கெல்லாம் இந்த வாய் திறக்காத இந்த வாடகை வாய்கள் சீமானை வந்து ஊக்குவிக்கிறாரு, இது வந்து எப்படி சொல்லலாம் அப்படின்னு அண்ணன் திருமாவளவன் பேசியிருக்காங்க. வன்னியரசு அவர்களும் பதில் போட்டிருக்காரு. இதுக்கு தான் இப்போ அண்ணன் திருமாவளவன் அவர்களும் முன்னாடி வந்து 2018 வந்து நான் 1 கோடி மரங்கள் நட்டுருக்காங்க, விதை போட்டாங்க. அது எதுக்காக போட்டாங்க, குலத்தொழில் செய்வதாக போட்டாங்களா, எதுக்காக போட்டாங்க அப்படிங்கிற செருப்படிக்கிற மாதிரி கேள்வி ஒரு ஐயா கேட்டிருக்கிறாங்க. சரியான கேள்வி கேட்டிருக்காங்க. இப்போ எதற்காக போட்டீங்க, அப்போ எல்லா மக்களும் அதை பயன்படுத்த போட்டீங்கன்றா அதே தான் சீமான் அவர்களும் இப்போ வந்து கல்லிறக்க போராட்டம் நடத்தணும்னா எல்லா மக்களும் பயன்படக்கூடியவாக அதை சார்ந்திருக்கிறவங்களும் எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. அது கல் மட்டும் தான் வருதா, அதில் ஏராள பொருட்கள் வருகிறது அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி வச்சுக்கிறாங்க. இப்போ இது ஒவ்வொரு வாடகை வந்து எப்படி வந்துட்டு இருக்கு பாருங்க. ஐயா கிருஷ்ணசாமி அவர்கள் பேசுகிறாங்க, இது வந்து சீமான் அவர்கள் கைது செய்ய வேண்டும், அவர் அருவாளை எடுத்து காமிக்கிறாரு. பனைமரம் ஏறதுக்குன்னா பனைமரம் ஏறாம அந்த அருவாளை செய்வாம கையால் செய்வாங்களா, எதால் செய்வாங்க? அப்புறம் அதுக்குள்ள உபகரணங்கள் தானே அது. கல் இறக்க போகிறவங்கன்னா அந்த பைய பேக்கு இதெல்லாம் வச்சுருப்பாங்க. இதை கூட தெரியாதா? எவ்வளோ வன்மமான செயலை பாருங்க. இவரெல்லாம் போதைப் பொருளுக்கு இந்த இப்போ நடத்திக்கிட்டு இருக்கிறது அதெல்லாம் போராட்டம் நடத்தலாமே, தடை செய்யலாமே. அதை குடிச்சு யாரும் கல்லு குடிச்சா செத்தவனு யாருமே இல்லையா? உடம்பு ஆரோக்கியமாக அது ஏதோ உடம்புல ஒரு நல்லது தான் செய்யுதுன்னு சொல்கிறாங்க. அந்த வகையில் டாஸ்மாக் கொடுத்து கெட்டு போகிற உடம்பே அழிச்சு போகுது. பல ஏராளமான குடும்பங்கள் தாலியார்த்து நடுத்தர நிற்கிது. இப்படிப்பட்ட இதை தடை செய்யறதுக்கு மூலம் ஒன்று சேரும் இல்லையே சீமான். இது வந்து சீமான் இதனால ஏகப்பட்ட பொருளாதாரம் இருக்குது. ஒவ்வொரு நாடுகளும் இதை வச்சு முன்னுக்கு வந்த நாடெல்லாம் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இது அப்படிப்பட்ட ஒரு உன்னதமான ஒரு தமிழ் தேசிய மரம். இது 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 வந்து இது இது பயிரிட்டு இதுலேருந்து எடுத்து ஏராளம் கொடுத்து எத்தனையோ குடும்பங்கள் வாழ்ந்து கொண்டிருக்காங்க. சில பகுதியில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம பக்கம்லாம் சில இடத்துல விவசாயம் பண்ணிட்டு இருப்போம். சில பக்கத்தில் விவசாயம் பண்ண முடியாது. அந்த பக்கம் மரங்களாக இருக்கும். இந்த காடு மேடுகள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அதை வச்சு அவங்க வாழ்வாதாரம் வச்சுக்கிட்டு இருக்காங்க. கலை போதைப் பொருள் என்று சொன்னால் நீங்கள் போதைப் பொருள் வந்து அதுக்காக தடை செய்கிறோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் வைக்கிற டாஸ்மாக்கில் வைக்கிறது என்ன? அதில் போதை கிடையாதா? அதில் அளவுக்கு அதிகமான போதை இருக்குது, உடம்பு அரிச்சு செத்து போகிறான் அதில். இதில் அப்படியா? அப்படின்லாம் கிடையாது. இல்லை கலப்படம் சொன்னால் அப்புறம் நீங்கள் காவல்துறை என்ன பண்ணுறது? நீங்கள் கட்டுப்பாடு ஒவ்வொரு ஊருக்கும் வைக்கிறீங்கன்னா அந்த உள்ள காவல்துறையோ அல்லது உள்ள பஞ்சாயத்து தலைவர்களோ சம்மந்தப்பட்டவர்களோ ஒரு ஆய்வு செய்து தரமாக இருக்க முடியும், இல்லைன்னா ரத்து செஞ்சிருவேன். அதை கண்காணிக்கிறது தான் ஒரு தவறு நடக்குதுன்னு சொன்னாக்க அது சரி செய்து கண்காணிக்க வேண்டிய தவிர அது திட்டமே க்ளோஸ் பண்ணக்கூடாது. நீங்கள் க்ளோஸ் பண்ணணும்னா அந்த டாஸ்மாக் கடையை தான் க்ளோஸ் பண்ணணும். டாஸ்மாக் க்ளோஸ் பண்ணால் என்ன செய்வாங்க? இதில் அதில் இருந்து பலாயிரம் கோடி உற்பத்தி பண்ணுறாங்க. 1 கோடி 200 கோடி கமிஷன் கிடைக்கும், மாதம் மாதம் கிடைக்கும். அதுபடியா இன்னும் பல கோடி கிடைக்கும். இப்போ சமீபத்தில் டாஸ்மாக் 1000 கோடி கூட சொன்னாங்க. இந்த மாதிரி ஆளை வச்சுக்கிறவங்களாம் பாதிக்கப்படுவாங்க அப்படிங்கிறதுனால குக்கரிக்கிறாங்க. உடனே சீமான் அவர்களை வந்து ஒரு பணியார சொல்லிட்டா அடுத்து அடுத்து வேஷம் போட ஆரம்பிச்சிருவாங்க. சீமான் போய் கல்லு குடிக்க ஆரம்பிச்சாங்கன்னா 17 குடிச்சா இவங்களும் 17 முட்டை 17 உப்பு இருக்கான்னு சக்கரை இருக்கான்னு கேட்பாங்க. ஐயா ஸ்டாலின் அவர்கள் கேட்டாங்க. இப்படிப்பட்ட தலைவர்கள்லாம் இருக்கும்போது எதற்கு துணிந்து நடத்தியிருக்கிறார் அண்ணா செந்தமிழ் சீமான் அவர்கள். இது வந்து அவருக்காக அவருக்கு தனிப்பட்ட சுயநலத்துக்காக அல்ல. இது தமிழுடைய வாழ்வாதாரம் இது. அது ஒரு விவசாய ஒரு பகுதி இது. இத்தனை ஆண்டுகளாக பயன்படுத்தி கொண்டு தான் இருந்தார்கள். அது இருந்த பொருட்கள்லாம் ஒரு மனிதன் ஆரோக்கியமாக தான் இருந்திருக்கான். அதை அப்படியே ஒழித்து விட்டு அதுக்கு போய் இந்த சாராய கடையை ஒரு மக்களை இந்த இளைஞர்களை திருப்பி விட்டார்கள். இந்த ஒரு குடும்பம் நாசமாக போகிறதுக்கு காரணமே இந்த டாஸ்மாக் தான். சம்பாதிக்கிற காசெல்லாம் அங்கே தான் கொட்டுறான். 1000 ரூபா காசை கொடுத்தீங்க, 1000 ரூபா குடும்பத்தை தாலியாக அறுத்துட்டு அந்த வீட்டில் 1000 ரூபா திருப்பி டாஸ்மாக்கில் வச்சு சம்பாதிக்கிறீங்க. இப்படிப்பட்ட கேடுகட்ட ஆட்சிகளை மத்தியில் உங்களுடைய அக்கப்போர் எல்லாமே, நீங்கள் போட்ட தில்லாலங்கடி தில்லுமுள்ளு எல்லாமே, நாடக நடிப்பு எல்லாமே மக்களை பார்த்து கொண்டு இருக்கிறார்கள். நாங்கள் வெள்ளை துண்டு போட்டால் தான் பச்சை துண்டு போடலாம் விவசாயம்னு சொல்கிறாங்க அப்படின்று எடப்பாடி ஐயாவை பார்த்து கேள்வி வைக்கிறீங்க. நீங்கள் போட்டுட்டு துண்டு பச்சை துண்டு போட்டுருவோதெல்லாம் நீங்கள் வந்து விவசாயிங்களா? எந்த இடத்துல இறங்கி எந்த இடத்துல விவசாயம் பண்ணினீங்களா? நீங்கள் பொய்யை கொஞ்சம் நஞ்ச பொய் இல்லை, ஏராளமான பொய்யில கட்டு அவுத்து விட்றீங்க. அதுக்கெல்லாம் மக்கள் வாட போத்து கொண்டிருக்கிறார்கள். தமிழ் முருகன் தமிழ் திருச்செந்தூர் கோயிலில் தமிழில் தான் குடும்பம் நடத்தணும், அர்ச்சனை பண்ணணும் அப்படிங்கிற கோரிக்கை வச்சு மாறப்பாடுறாங்க, நடத்துகிறாங்க. இல்லைன்னு சொன்னால் நீங்கள் அதை நடத்தவில்லைன்னு சொன்னால் முற்றுகிடுவோம்னு சொல்கிறாங்க. இதற்கு ஒவ்வொரு கருத்துல என்ன தெரிவிக்கிறீங்க? திராவிட மாடல் அரசு தானே இது. நீங்கள் சொல்கிறீங்க திராவிட மாடல், தமிழ் மாடல் அரசு கிடையாது. ஏன் திராவிடர் தானே நீங்கள் நடத்திக்கிட்டு இருக்கீங்க. ஏன்னா பல்லாயிரம் கோடி மக்களை இந்த தமிழர்களை போட்டு வாக்க போட அரசாங்கத்தில் உட்காந்துக்கிட்டு தமிழுக்கு எதிராக செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. நீங்கள் தமிழில் நடத்துன்னு சொன்னாக்கா கனிமொழி சொல்கிறாங்க, தமிழ் கடவுள் ஒன்று இருக்குது, தமிழ் கடவுளே இருக்கும், அது தமிழ் கொண்டு சொல்கிறது தான். என்ன உருட்டுறீங்க நீங்கள்? அர்ச்சனை பண்ணு சொல்கிறாங்க, தமிழ் நடத்த முடியாதுன்னு சொல்லணும். நீங்கள் அதோட உருட்டுறீங்க. ஆனால் தமிழர்கள் வந்து தமிழ் அர்ச்சனை பண்ணுவோம், தமிழரில் எல்லா கோயிலும் அர்ச்சனைகள்லாம் போடுவோம், எல்லா ஜாதியும் போடுவோம், எல்லா விதமான உருட்டுகளும் உருட்டுறீங்க நீங்கள். ஆனால் எல்லா விதமும் தமிழ் மக்களுக்கு எதிராக தான் செய்கிறீங்க. ஆனால் அத்தனை பெரும்பான்மையான மக்கள் தமிழ் மக்களை வாக்களித்து போட்டு நீங்கள் ஆட்சி அதிகாரத்தை கொண்டு எல்லாம் முற்றிலும் தமிழுக்கு எதிராக செயல் செய்து கொண்டிருக்கிறீர்கள். உங்களுக்கான சரியான பாகடத்தை மகள் போட்டுவார்கள், கண்காணித்து கொண்டுதான் இருக்கிறார்கள். எந்த பித்தலாட்டம் வேணால் பண்ணலாம். இதுக்கு முன்னாடி நீங்கள் எந்த பித்தலாட்டம் பண்ணலாம், எந்த ஊடகம் கிடையாது, எந்த வலைவலியும் கிடையாது, எதுவுமே கிடையாது. சரியாகவும் வேலை செய்யலை. இப்போ நீங்கள் என்ன பேசுறீங்க, முன்னாடி என்ன பேசுறீங்க, இப்போ எப்படி பேசுறீங்க, மாற்றி மாற்றி பேசுறீங்க என்பது அது எல்லாமே வீடியோ காணொலி மூலம் தற்போது எது எது பேசினாலும் அதுக்காக ஆதரவோடு வெளியே வருது. உங்கள் பித்தலாட்டம் இனிமேல் எடுபடாது. மக்கள் உங்களுக்கு சரியான பாடத்தை புகட்டுவார்கள். ரொம்ப அநியாயம் பண்ணுறீங்கப்பா. அண்ணா திமுக திருடன்னா நீங்கள் அதை விட நீங்கள் மகா திருடன்றீங்க. திருடனுக்கு திருடன், மகா திருடன். ரொம்ப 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 நெட்டாயம் பண்ணுறீங்க. உங்கள் அட்டையாளத்துக்கெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. என்னதான் காசு கோடி பல்லாடிச்சாலும் மொதல் சாப்பிட போறீங்களா? மொதல் சாப்பிட்டு வாழ போகிறீங்க. சரியான பாடத்தை உங்கள் கடவுளை புகட்டுவார். நீங்கள் கூண்டோட காலியாக போகிறது உறுதி, ஜெயிலுக்கு போகிறது உறுதி. டாஸ்மாக்கெல்லாம் மாட்ட போறீங்கல்லாம். டாஸ்மாக் அதுலேயே உங்களுக்கு வீடு தப்பிச்சாலும் சரி, கடவுள் நீங்கள் சம்பாதிச்ச காசை அனுபவிக்க முடியாமல் எப்படியோ உங்களுக்கு வந்து தண்டனை கொடுப்பான். எப்படிதான் மறக்காதீங்க. எல்லா மக்களையும் ஏமாற்றலாம், இந்த பாமர மக்களை எல்லாரும் ஏமாற்றலாம்.
இப்போ ஆனால் தொடர்ந்து அட்டுழியம் நடந்துக்கிட்டே இருக்குது. மக்களுக்கு வீடு இடிப்பு, அதை இடிப்பு, இங்கே போய் இடத்த போடிச்சு அபகரிச்சு ஏராளமாக அட்டுழியம் பண்ணுறீங்க. ஆனால் இந்த பாமர மக்களை ஓட்டு போடுது, இந்த ஓட்டு கேட்க வரானவங்க உங்களை சார்ந்து ஐயா ஓட்டு போடுங்க உங்களுக்கு கட்சின்னு ஓட்டு, அந்த ஓட்டு கேட்க வரான பாருங்க, அந்த நாய்களை செருப்படுத்த அடிங்க. அவங்க தான் உங்களுக்கு வாக்கு போடும் வாக்கு கேட்க வந்தானோ. இவங்களை அயோக்கியதுன்னு உங்களுக்கு தெரியாது. இந்த அயோக்கியர்களுக்காக வாக்கு கேட்க வந்து இவங்கள தான், இந்த மாதிரி அட்டுழியங்களுக்கு தான் தமிழ் மக்களுக்கு எதிரான செயலை ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறாங்க பார்த்தீங்களா. அந்த ஆட்சிக்கு துணை போகிறது இவங்க மட்டும் அயோக்கியர்கள் தான் அவங்க வாக்கு கேட்க வராங்க பார்த்தீங்களா, அவங்க தான் சரியான பாடம் கொட்டுகள் மக்களே. தினம் தினம் இருக்கிற அரசியல் நடக்கல பாருங்க. நீங்கள் எதுவுமே பார்க்கறது கிடையாது. வாக்கு கட்டினா 1000 ரூபா காசு கொடுத்தா ஓட்டை போட்டுருது. விலைவாசி ஏறி போச்சு, அதை ஏறி போச்சு, இதே ஏறி போச்சு, ஆட்சி சரியில்லை, வறுமையில் இருக்குது, அதில் இருக்குது, புலம்பி தள்ளி ஒன்றுமே பண்ண முடியாது. இது தமிழ்நாடு, தமிழர் நாடு. ஆனால் தமிழ்நாட்டில் ஆட்சிலையும் மகா அதிகாரத்துலையும் நம்ம தமிழ்நாடு இல்லை, வேலைவாய்ப்புலும் இல்லை, எதுலேயுமே இல்லை. உனக்கு குடிக்க வச்சு காசு போடுறான், 1000 காசு கொடுத்து ஏமாந்துட்டு வாயை பொழந்துட்டு ஓட்டை போட வேண்டியது. இதுக்கு தான் லாகி. நீங்கள் எவ்வளோ சொன்னாலும் புத்தி வர மாட்டேங்குது தமிழ் மக்களுக்கு. இனியாவது திருந்துங்கள். இவங்க ஆட்சியை வந்து செய்தித்தாளை போட்டு பாருங்கள். உக்காந்துட்டு சீரியலை போட்டுட்டு தொடர்ந்து நாடகத்தை பார்த்துட்டு உள்ள உட்காந்து ஒப்பாரி வச்சு கதை பேசாமல் டெய்லி தொலைக்காட்சி திறந்து பாருங்கள். எதிர்கட்சி இருக்குன்னா ஆளுங்கட்சி பாருங்கள், எல்லா செய்தியிலையும் பாருங்கள், என்ன நடக்குதுன்னு பாருங்கள். 5 ஆண்டுக்கு அப்புறம் வாக்கு ஒரு அதிகாரம் எதுக்கு கொடுத்துருக்காங்க? அந்த வாக்கு எதுக்கு கொடுத்துருக்காங்க உங்களுக்கு? ஓட்டு போட்டுட்டு 1000 காசு உங்களுக்கு கொடுத்துருக்காங்களா? உன்னோட தேவைகளை யார் சரியாக செய்கிறாலோ அவளுக்கு தேர்ந்தெடுக்காததுக்காக தான் அந்த வாக்கு அதிகாரம் கொடுத்துருக்காங்க. அப்படி ஆட்சிகளை தேர்ந்தெடுப்பதற்கு நீங்கள் சரியான எல்லாத்தையும் பார்க்க வேண்டும். என்ன நடக்குது நாட்டில் நடக்கு பார்க்க வேண்டும். இல்லை பார்ப்பவர்கள் வந்து கூறுகிறார்கள் சொன்னால் அதே தான் உள்வாங்க வேண்டி நல்லவர்களுக்கு வாக்களிக்க வேண்டும். இப்படி நீங்கள் போன என்றால் நீங்கள் உங்கள் வாழ்க்கையும் பாடு வருகிற இள சமுதாயமும் வருங்கால சந்ததிகளும் அழிந்து போவதற்கு நீங்களே முழு காரணமாக இருக்கக்கூடாது என்பதை கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.